வணக்கம், welcome to Magizh foods. இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட இருக்க பிரச்சனை, அதாவது குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே தீராத பிரச்சனை வந்து மலச்சிக்கல் பிரச்சனை தாங்க. இதை வந்து நம்ம வயிற்றில் வந்து கேஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துட்டு வர்றதுனால தான் இந்த மலச்சிக்கல் பிரச்சனையும் உருவாகுது. நம்ம வயிற்றில் கேஸ் சேர விடாமல் பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த மலச்சிக்கல் பிரச்சனையும் வராது. ஒரு சிலர் நினைப்பாங்க நம்மளுக்கு தொப்பை வந்துருச்சு அதனால் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்ற கான்செப்டில் இருப்பாங்க. ஆனால் அது தவறுங்க. மேல் வயிறு ஊத்தமாக இருக்குது அப்படின்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான். இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்னால நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்வு தொல்லையையும் சரி பண்ணிட்டாலே மலச்சிக்கல் பிரச்சனையும் இருக்காது. இதுக்கு ஒரு சிறந்த மூலிகை இருக்குங்க. அதை யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னாலே மலச்சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் நம்மளுக்கு. அது என்ன பொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நில ஆவாரை பொடி. இதோட இந்த மூக்கிரட்டையும் சேர்த்து ரெண்டு ஐம்பது ஐம்பது ரெண்டு பொடியையும் வாங்கிக்கோங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே இந்த பொடி கிடைக்குங்க. மதுரையில் கீழமாசி வீதி சைடு உள்ள நாட்டு மருந்து கடைகள் எல்லாத்துலேயும் கிடைக்கும். உங்கள் ஊர்களில் நாட்டு மருந்துகள் கடைகளில் ஈஸியாக கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். இதை வந்து எப்படி கலக்கிறதுன்றதை இப்போ சொல்கிறேன் பாருங்கள். நல்லா ரெண்டையும் ஒன்றா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ரெண்டும் கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிடணுங்க. அதுதான் நல்லாயிருக்கும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. சின்ன குழந்தைகளுக்குன்னா ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைகளுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து வடிகட்டி கொடுக்கணுன்னா கொடுத்துக்கோங்க. பத்து வயசுக்கு மேலே இருக்க பிள்ளைகளுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு இந்த அளவு எடுத்துகிட்டு வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து குடிக்க சொல்லிட்டு கொஞ்சோண்டு சுடு தண்ணி குடிச்சிருங்க. பெரியவங்களுக்கு அப்படின்னா இதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் கொடுக்கலாம். நைட்டு படுக்க போகும்போது இதை குடிச்சிட்டு படுத்தாங்கன்னா காலையில் அந்த நார்மலாக மோஷன் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து தொடர்ச்சியாக ஒரு பத்து நாள் தொடர்ந்து எடுத்துகிட்டே வரும்போது நம்மளுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையே இருக்காது. இதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு தடவையாவது எடுத்துகிட்டே வரும்போது நம்மளுக்கு எப்பயுமே வயிற்றுல கேஸ் சேர்றதையும் தடுக்கும், மலச்சிக்கல் பிரச்சனைக்கும் வயிற்றுல கேஸ் சேராமல் இருந்தாலே மலச்சிக்கல் பிரச்சனைக்கும் தீர்வாக இருக்குங்க. இதை தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க, பயன்பெறுங்க. உங்களுக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த பொடிகளை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.